அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, ஒன்பதாம் வகுப்பு கணித பாடத்தில் ஒன்றாவது பாடமான கணவியல் பாடத்தில் பக்கம் நாற்பத்தி ஒன்றில் இணைய செயல்பாடுன்னு சொல்லி ரெண்டு செயல்பாடு இருக்கு. இணைய செயல்பாடு ஒன்று, இணைய செயல்பாடு ரெண்டு. ரெண்டுமே கணவியல் பாடத்தில் உள்ள கணங்களை பற்றி வெண்படங்களையும் கணங்களையும் எப்படி செய்கிறது, ஈஸியாக புரிஞ்சுக்கிறது என்பதற்கான ஒரு இணைய செயல்பாடு நல்லா இருக்கும். அது அதற்கான விளக்கமும் அந்த இணைய செயல்பாடை எப்படி செய்வது என்பதுதான் இந்த வீடியோ. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அதற்கான விளக்கத்தை முதல்ல பார்ப்போம். சரியா? Ninth standard ninth standard maths I C T corner இணைய செயல்பாடுடைய பகுதி பக்கம் நாற்பத்தி ஒன்றில் இருக்கு. கணவியல் பாடம் ஒன்று இணைய செயல்பாடு பக்க எண் நாற்பத்தி ஒன்றில் இணைய செயல்பாடு இருக்கு. இந்த இணைய செயல்பாடு செய்வதன் மூலம் நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்னா, அந்த கொடுக்கப்பட்ட அந்த வெண்படங்களை எப்படி வரைகிறது, ஏனா என்ன, ஏ டேஷ்னா என்ன, ஏ வித்தியாசம் பினா என்ன, பினா என்ன, பி டேஷ்னா என்ன, ஏ யூனியன் பினா என்ன, ஏ யூனியன் பி ஹோல்டர்ஸ்னா என்ன அப்படிங்கிற அந்த வெண்படங்களையும் ரெண்டு கரங்களை எவ்வாறு சேர்த்து எழுதுவது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இணைய செயல்பாடு மூலமாக எளிதாக நம்ம என்ன செய்யலாம், கற்றுக்கலாம். ஈஸியாக நம்மளுக்கு என்ன செய்யாது, புரியும். அதனால இந்த இணைய செயல்பாடை மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செஞ்சு பார்க்கணும். அதற்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்றோம். இணைய செயல்பாடு ஒன்று பக்கம் நாற்பத்தொன்னுல இருக்கு. இந்த செயல்பாட்டில் இந்த இருக்குல்ல இந்த வெண்படங்கள், இந்த வெண்படங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். Venn diagram for two sets and Venn diagram for three sets. Three sets மூணு கணங்களுக்கும் நான் ரெண்டு கணங்களுக்கும் இடையில வெண்படங்களை வெண்படங்களை எவ்வாறு வரைவது, அதற்கான இணைய செயல்பாடு. சரி, அடுத்தது இந்த இணைய செயல்பாடுக்குள்ள போறதுக்கு நம்ம இந்த இந்த அட்ரஸ் இருக்குல்ல, ஹெச்டிடிபிஎஸ் செமிகோலன் இருக்குல்ல, ஸ்லாஷ், இதை நம்ம ப்ரௌசரில் அடிக்கணும். ப்ரௌசர்னா என்னது? இணையத்தில் தேடக்கூடிய ஒரு ஒரு ஆப். அது எங்கே இருக்கு? நம்ம ஃபோனில் இருக்கு, பார்ப்போம். அடுத்து இணைய செயல்பாடு டூ, இதில் இரண்டு கணங்களை எவ்வாறு சேர்த்து எழுதுவது, ஏன்னா யூனியன் பண்ணி ஏ யூனியன் பி எவ்வளோ எப்படி அப்படின்னு என்ன செய்கிறாங்க, இணையத்தில் கொடுத்துருக்காங்க, வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக இருக்கும். இது இணைய செயல்பாடு டூ, அதற்கான விளக்கம் இருக்கு. படி ஒன்று, படி ரெண்டு, படி மூணு அப்படின்னு நம்ம அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான யூஆர்எல், இதற்கான அட்ரஸ் என்ன அப்படின்னா, இந்த வெப்சைட் அட்ரஸை நம்ம நம்மளுடைய ப்ரௌசரில் அடிச்சுட்டு அப்படி ஒபேரா, கூகுள் குரோம் இதில் அடிச்சுட்டோம் அப்படின்னா அந்த பக்கம் ஓப்பன் ஆகும்.
இணைய செயல்பாடு நம்மளுக்கு அந்த இணைய செயல்பாடு செய்யும் போது ஒன்று அந்த வெப்சைட் அட்ரஸ் அடித்தாலும் வரும், அல்ல இந்த கியூஆர் கோடை அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணாலும் வரும். கியூஆர் கோடை எப்படி ஸ்கேன் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வெப்சைட் நம்மளுடைய ஃபோனில் கியூஆர் கோடு ஆப் இருந்துச்சுன்னா அந்த ஆப்பை இதுக்கு நேராக காமிச்சோம் அப்படின்னா, அந்த கியூஆர் கோடுக்கு நேரம் காமிச்சோம் அப்படின்னா அது ஒரு பக்கத்தை என்ன செய்யும், ஓப்பன் பண்ணும். அதில் தான் அந்த இது இருக்கு, அந்த இணையதள செயல்பாடு இருக்கு. அந்த கியூஆர் கோடு வெப்சைட் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கூகுள் பிளேயில் கியூஆர் கோடு அப்படின்னு அடிச்சிட்டோம் அப்படின்னா, Q R code and bar code அப்படின்னு அடித்தோம்னா இந்த ஆப் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அதை ஓப்பன் பண்ணி அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிக்கணும். அல்லது வெப்சைட்டில் இந்த வெப்சைட்டில் அந்த வெப்சைட்டை தேடி போனோம்னா இந்த இருக்குல்ல கூகுள் குரோம், இது சிஸ்டம் ப்ரௌசர். இந்த ரெண்டு ப்ரௌசரில் ஏதாவது அந்த இதை டைப் பண்ணி அதை ஓகே கொடுத்தோம் அப்படின்னா அந்த இணையதள பக்கங்களுக்கு அந்த போகும், அது போகும். என்னெல்லாம் இருக்குது வெப்சைட் ப்ரௌசர் வந்து உங்கள் phone browser Google Chrome, Firefox, Opera, அப்புறம் வந்து Internet Explorer, Safari, Microsoft Edge, Opera Mini, Easy browser நிறைய இருக்குது. சரியா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த இணையதளத்துக்குள்ளே போகும். நாற்பத்தி ஒன்றாம் பக்கம் இருக்கு. இந்த இருக்குல்லப்பா நாற்பத்தி ஒன்றாம் பக்கம். ஒன்று இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணணும். அப்படி ஸ்கேன் பண்ணால் அந்த பக்கத்துக்கு போகும். அல்லது இந்த இருக்குல்ல இந்த கனமொழி செயல்பாட்டுக்கான ஒருலி, இதை இதை காப்பி பண்ணி என்ன செய்யணும், இதை வந்து டைப் பண்ணோம்னா நான் என்ன செய்யறேன், இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி open in a new tab. உங்களோட லேப்டாப் இருந்துச்சுன்னா இந்த ஒன்பதாம் புக்கை வந்து நம்ம வெப்சைட்டில் கவர்மெண்ட் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி இதை கிளிக் பண்ணாலே என்ன செஞ்சிடும், நேரடியாக அந்த செட்டில் அங்கே கனவியலுக்கு வந்துடும், அந்த பக்கத்துக்கு வந்துடும். இப்போ முதல் இணைய செயல்பாடை செய்ய போகிறோம். வெண்படங்களை எவ்வாறு வரைவது. ஃபர்ஸ்ட்டு நான் ஏன் வெண்படத்தை வரையணும், இதை கிளிக் பண்ணுங்க. இந்த இருக்குல்ல இது வெண்படம். இது வந்து இந்த இந்த பகுதி வந்து இப்போ இதில் டிக் ஆயிருக்கு, அதனால இது B minus A. Click on respective box to see the answer. இந்த ஒவ்வொரு பாக்ஸ்லையும் கிளிக் பண்ண அப்படின்னா எனக்கு ஏ வேணும் அப்படின்னா இப்போ பாருங்க என்ன வருது, ஏயில மட்டும் நிழலிட்டு இருக்காங்க, இது ஏ. ஏ டேஷ் வேணும். ஏ டேஷ்னா என்ன அர்த்தம், ஏ தவிர மற்ற எல்லாத்துலையும் நிழலிடணும், ஏயில நிழலிடக்கூடாது. இப்போ பாருங்க நான் ஏ டேஷை கிளிக் பண்றேன், ஏயில நிழலே இடலை பாருங்க, ஏ வட்டத்துல நிழல் இடலை, மற்ற எல்லாத்துலையும் நிழலிட்டு இருக்காங்க ஏயை தவிர. இப்போ பி வேணும், பியில மட்டும் நிழலிட்டு இருக்காங்க.
B dash, B dash tick பண்றேன், என்ன வருது? பியை தவிர மற்ற எல்லாத்தையும் நிலையிட்டு இருக்காங்க. அடுத்து A union B, A union B என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஏயும் பியும் சேர்க்கணும். அப்போ பாருங்க, ஏயும் பியும் சேர்த்து நிலையிட்டு இருக்காங்க. A union B whole dash, A union B whole டேஷ்னா இந்த நிழலிட்டு இருக்கோம்ல, இதை தவிர வெளியே. இப்போ இதை ஏ யூனியன் பி டிக் பண்ற பாருங்க, ஹோல் டேஷ் டிக் பண்றேன். டிக் பண்ண ஏ யூனியன் பி விட்டுட்டு வெளியே டிக் பண்ணிருக்காங்க, வெளியே நிழலிட்டு இருக்காங்க. ஏ வெட்டு பி, ஏ வெட்டினா என்னது? ஏ வெட்டு பின்னா நடுவுல. இப்போ ஏ வெட்டு பியை டிக் பண்றேன், என்ன வருது? நடுவுல, நடுவுல டிக் நிழலிட்டு இருக்காங்களா? ஏ வெட்டு பி ஹோல் டேஷ், ஏ வெட்டு பி ஹோல் டேஷ்னா என்ன அர்த்தம்? இதை தவிர மற்ற எல்லாம். அப்ப ஏ வெட்டு பி ஹோல் டேஷ், ஏ வெட்டு பியை தவிர மற்ற எல்லாத்தையும் நிலையிட்டு இருக்காங்க. அடுத்து ஏ வித்தியாசம் பி, ஏயிலிருந்து பி வரக்கூடிய ஏரியாவை கழிச்சிட்டு ஏயில மட்டும் நிலையிட்டுக்கணும். அப்ப ஏ வித்தியாசம் பி டிக் பண்றேன், என்ன வருது? ஏயிலிருந்து பியை கழிச்சிட்டாங்க, ஏயில மட்டும் நிலையிட்டு இருக்காங்க, பி வரக்கூடிய பகுதியில் நிழலிடலை. இப்ப பி வித்தியாசம் ஏ, இப்ப என்ன செஞ்சிருக்கோம் நல்லா கவனிங்க. பி வித்தியாசம் ஏ, பியில இருந்து ஏ கழிச்சிருக்காங்க, ஏ வரக்கூடிய பகுதியை ஃபுல்லாக கழிச்சிட்டு மிச்சம் பியில இருக்கக்கூடிய நிழலிட்டு இருக்காங்க. இதுதான் பி வித்தியாசம். சரிதானா? அடுத்தது அதுல இன்னொன்னு இருக்கு. இப்போ மூணு, இது ரெண்டு கணம், இது ஏயும் பியும், இதுலயே மூன்று கணங்கள் கொண்டு இருக்கு, ஏ பி சி. முதல்ல ஏ டிக் பண்ணிருக்காங்க, ஏ மட்டும் போட்டு. அடுத்து ஏ டேஷ், இது வெளியே உள்ளது அனைத்து கணம். ஏ டேஷ்னா அந்த ஏ தவிர மற்ற எல்லாத்தையும் நிழலிடணும். பாருங்க, ஏ வட்டத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் நிழலிட்டு இருக்காங்க. அடுத்து பி, அடுத்து ஏ யூனியன் பி போவோம். ஏயும் பி ஏயும் பியும் சேர்த்து நிழலிட்டு இருக்காங்க. அடுத்தது மூணாவது ஏ வெட்டு, நாலாவது ஏ வெட்டு பி. ஏ வெட்டு பின்னு என்ன அர்த்தம்? ஏக்கும் பிக்கும் நடுவுல, அது பொதுவா ஏயும் பியும், இது ஏ வெட்டு பி. அடுத்து பி, பியில நிலையிட்டு இருக்காங்க. அடுத்து பி டேஷ், பி டேஷ்னா பியை தவிர பி வட்டத்துல போடாம மற்ற எல்லாத்தையும் நிலையிட்டு இருக்காங்க. அடுத்து பி யூனியன் சி, பியையும் சியையும் சேர்த்துருக்காங்க பாத்தீங்களா? அடுத்து பி வெட்டு சி, பிக்கும் சிக்கும் இடையே உள்ள பொதுவான இடம். அடுத்து சி, சி வட்டத்துல நிலையிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது சி டேஷ், சியை தவிர மற்ற எல்லாம். அடுத்து சி யூனியன் ஏ, சியையும் ஏயையும் சேர்த்துருக்கு, சேர்த்து நிலையிட்டு இருக்காங்க. அடுத்து சி வெட்டி ஏ, சிக்கும் ஏக்கும் இடையே உள்ள பொதுவான இடம். அடுத்தது ஏ யூனியன் பி வெட்டு சி, இந்த பி வெட்டு சியையும் ஏயையும் சேர்க்கணும். பாருங்க, இது பி வெட்டு சி, இது ஏ, ரெண்டையும் சேர்த்துருக்காங்க யூனியன். அடுத்து ஏ வெட்டு பி யூனியன் சி, இருக்குல்ல, ஏக்கும் இந்த பி யூனியன் சிக்கும் இடையே உள்ள பொதுவான இடம். அப்ப இந்த இடம், இந்த ஏ வட்டத்துக்கும் இந்த பி யூனியன் சி வட்டத்துக்கும் இடையே உள்ள பொதுவான இடம். இப்போ பி யூனியன் சினா இது இந்த இடம், இந்த இடம், இந்த ரெண்டு இடம் வரும்.
வந்துருச்சா? இந்த வளைவு பகுதி. அடுத்து ஏ யூனியன் பி வெட்டு சி, இந்த இருக்குல்ல ஏ யூனியன் பி, இந்த ரெண்டையும் சேர்த்து சிக்கு பொதுவான இடம். அப்போ இந்த ரெண்டு வரும், இதுவும் இதுவும் வந்துருச்சா? அடுத்து ஏ வெட்டு பி யூனியன் சி, ஏ வெட்டு பி இது இது அதையும் சியையும் சேர்க்கணும். இதான் ஏ வெட்டு பி, இந்த இருக்குல்ல இது ஏ வெட்டு பி, சாரி இதான் ஏ வெட்டு பி, அதையும் சியையும் சேர்க்கணும். அப்போ நல்லா கவனிச்சிருங்க, இந்த இடம் சேரும். இது ஏ வெட்டு பி, இது சி, ரெண்டையும் சேர்த்துரு. அடுத்து A union B union C, மூணையுமே சேர்த்து நிழலிட்டணும். மூணையும் சேர்த்து நிழலிட்டானா? அடுத்து ஏ வெட்டு பி வெட்டு சி, ஏக்கும் பிக்கும் சிக்கும் இடையே உள்ள பொதுவான இடம். இந்த மூணும் சந்திக்கிற இந்த நடுவில் உள்ள வட்டம், நடுவில் உள்ள இருக்குல்ல லென்ஸ் மாதிரி, அது அது மட்டும்தான். சரியா? ரொம்ப சிம்பிளா இருக்கா? அப்ப இந்த இடம், இந்த படங்களை நீங்க இதுல உங்க செல்போன்ல தொடும்போது டிக் பண்ணும்போது அந்த படங்களை என்ன செய்யும்? ஒவ்வொன்றா மாறும். ஏன்னா ஏ மாறும், ஏ டேஷ்னா ஏ டேஷ் மாறும், ஏ யூனியன் பின்னா ஏயும் பியும் சேர்த்து நிழலிடும், ஏ வெட்டு பின்னா ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள பொதுவான இடத்தை நிழலிடும். சரியா? ரொம்ப ஈஸியா இருக்கும், உங்களுக்கு ஈஸியா இருந்ததுலாம் விளங்கிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இணைய செயல்பாடு ஒன்றை பார்த்துட்டோம், இணைய செயல்பாடு ரெண்டு. இணைய செயல்பாடு ரெண்டுக்கு என்னது இந்த இருக்கு, ஒன்று கியூஆர் கோடுக்குன்னா போகலாம், அல்லது கணங்களின் சேர்ப்பு மூலமா போகலாம். கணங்களின் சேர்ப்பு எப்படி எடுத்துக்கிற, இந்த ரைட் கிளிக் பண்ணி இந்த வெப்சைட் அட்ரஸை ஓப்பன் லிங்க் கொடுத்தோம்னா புதுசாக ஒன்று வந்துடும். இது ரொம்ப சிம்பிள், ஒன்னே ஒன்று தான் இதில் இருக்கும், ஒவ்வொரு கணக்காக மாறிட்டு வரும். Find the union of the sets, இரு கணங்களின் சேர்ப்பை கண்டுபிடி. இந்த கணத்துக்கும் இந்த கணத்துக்கும், இது ஏ கணம், இது பி கணம். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நடுவில் இந்த இருக்கிற கணம் அடைப்பாங்க, அதுல வச்சு இந்த துடிக்கிறதுல அந்த கர்சர் அதை நான் உள்ள கொண்டு வந்துக்கணும். இப்போ முதல்ல என்ன இருக்கு, நாலு. உங்க ப்ரௌசர்ல உங்க நம்பரை கீபோர்டு ஓப்பன் பண்ணி நாலுன்னு அடிச்சிடுங்க. இந்த ஏ கணத்தையும் இந்த பி கணத்தையும் சேர்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏ கணத்துல உள்ள அப்படி எழுதிருங்க, நாலு கமா மைனஸ் ஒன்று. மைனஸுக்கு உங்க இதுல வந்து மைனஸ் இருக்கும், மைனஸ் அடிச்சுட்டு ஒன்று கமா கமாவை அடிச்சுக்கிடுங்க. அடுத்து அஞ்சு, அடுத்து கமா, அடுத்து ஜீரோ, அடுத்த உறுப்பு மூணு எழுதியாச்சா? அடுத்து கமா, அடுத்து பிக்கு வாங்க. இந்த இருக்குல்ல பி, இதுக்கு வாங்க. இங்க மூணு ஏற்கனவே இருக்கு, திரும்ப எழுதக்கூடாது. அஞ்சு ஏற்கனவே இருக்கு, திரும்ப எழுதக்கூடாது. ரெண்டு இருக்கா? இல்ல, அப்ப ரெண்டு கமா. அடுத்து மைனஸ் ரெண்டு இருக்கா? இல்ல, மைனஸ் போட்டு ரெண்டு கமா. அடுத்து மைனஸ் ஒன்னு இருக்கு, இந்த இருக்கா? இருக்கு. இப்போ சரி, நாலு கமா மைனஸ் ஒன்று கமா அஞ்சு கமா ஜீரோ கமா மூணு கமா மூணு இருக்கு, அஞ்சு இருக்கு, அப்ப ரெண்டு இல்லை, ரெண்டு கமா அடுத்தது மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று அதுக்குள்ள இருக்கு. இப்போ என்ட்ரு கொடுத்துடணும். என்ன எரர் சொல்லுது? நாலு மைனஸ் ஒன்று அஞ்சு ஜீரோ மூணு ரெண்டு மைனஸ் ரெண்டு. சரிதானே? சரி, புது இதுக்கு போவோம். மைனஸ் ஒன்று கமா மூணு கமா மைனஸ் ரெண்டு கமா அஞ்சு கமா ஜீரோ கமா. இப்போ அடுத்தது ஏல ஃபுல்லாக எழுதிட்டேன். அடுத்து பியை சேர்க்க போகிறேன். சி வந்து பியில் வந்து ஒன்று இங்கே இல்லை, இதில் இல்லை, அப்போ ஒன்றை சேர்த்துக்கலாம். கமா அஞ்சு ஏற்கில் இருக்கு விட்டுருங்க. அடுத்து மூணு ஏற்கில் இருக்கு விட்டுறணும். அடுத்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இல்லை சேர்த்துக்கணும். அடுத்து ஜீரோ ஏற்கில் இருக்கு. சரியா? மைனஸ் ஒன்று மூணு மைனஸ் ஒன்று கமா மூணு கமா மைனஸ் ரெண்டு கமா அஞ்சு கமா ஜீரோ கமா ஒன்று. அங்கே ஏ எழுதி வச்சு அடுத்து பியில் எழுதுவோம். ஒன்று அப்புறம் அஞ்சு அப்புறம் வந்து மூணு இருக்கா? மூணு இருக்கு, இந்த இருக்கு. அடுத்து ரெண்டு, ரெண்டு இல்லை, ரெண்டு, அவ்வளோதான்பா. எண்டு. ஏன் தப்பா வருது? மைனஸ் ஒன்று மூணு மைனஸ் ரெண்டு அஞ்சு ஜீரோ ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று இல்லை அஞ்சு ஏற்கனவே இருக்கு. சாரி, அஞ்சு இருக்கு, தப்பா போட்டோம். ம் விட வந்துருச்சா? ஓகே, இப்போ கரெக்டாக இருக்கு. இப்போ நியூ ப்ராப்ளத்தை கிளிக் பண்ணிக்க. நியூ ப்ராப்ளத்தை கிளிக் பண்ணிட்டோம்னா புது கணக்கு வந்துடும். இப்போ இதை எடுத்துடுவோம். மூணு முதல்ல ஏயில உள்ளது அப்படி எழுதுங்க. இந்த ஏயில உள்ள கணத்துல ஏ யூனியன் பி கண்டுபிடிக்க போறோம். இந்த ஏயில உள்ளது அப்படி எழுதுங்க. மூணு கமா அடுத்து ரெண்டு கமா அஞ்சு கமா மைனஸ் ரெண்டு கமா நாலு. இப்போ பியில் உள்ள எழுதும் போது இதுல இல்லாத உறுப்பு எழுதணும். ஜீரோ இதுல இல்லை, ஜீரோ சேர்த்துக்கலாம். கமா மைனஸ் ஒன்று இதுல இல்லை. அடுத்தது ரெண்டு இருக்கு, நாலு இருக்கு, ஒன்று பிளஸ் ஒன்று இல்லை. இப்போ என்டர் கொடுங்க. கிரேட் ஜாப், சரியா செஞ்சுட்டோம். அடுத்து இன்னும் ஒரு நியூ ப்ராப்ளம்.
நிறைய கணக்கு வரும். இப்போ ஒன்று ஏல ஏ யூனியன் பி கண்டுபிடிக்க போகிறோம் ஒன்று. அப்புறம் வந்து எத்தனை அஞ்சு, ஒன்று கமா அஞ்சு கமா மூணு கமா ரெண்டு கமா மைனஸ் ஒன்று. இது ஏல உள்ள எழுதியாச்சா? கமா பியில் உள்ள எல்லாத்தையும் எழுதணும். ஜீரோ, திரும்ப எது வரக்கூடாது, ஏல திரும்ப இருக்கக்கூடாது. ஜீரோ மைனஸ் ரெண்டு ஏல இல்லை எழுதிக்கலாம். அஞ்சு ஏல இருக்கு எழுதக்கூடாது. மைனஸ் ஒன்று ஏல இருக்கு எழுதக்கூடாது. நாலு ஏல இல்லை. இப்போ என்டர் கொடுங்க, கிரியேட் ஜாப், அவ்வளோதான். சரியா? இப்படி இந்த நியூ ப்ராப்ளத்தை கிளிக் பண்ணும்போது புது புது கணக்காக வரும். எல்லாத்துலையும் என்ன செய்யணும்? Find the union of the sets. எல்லாத்துலையும் ஏ யூனியன் பி, ஏயும் பியும் சேர்த்து என்ன செய்யணும் கண்டுபிடிக்கணும். ஏ யூனியன் பி கணம் கண்டுபிடிக்கணும். ஏ சேர்ப்பு பி, ஏயும் பியும் சேர்த்த கணம் ஒரு பெரிய கணத்தை கண்டுபிடிக்கணும். சரிதானா? சரி, இதோட இந்த இணைய செயல்பாடு என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. மாணவர்கள் இந்த இணைய செயல்பாடை செஞ்சு உங்க கணங்களுடைய வெண்படங்கள் கணக்குகளையும் கணங்களுடைய சேர்ப்பு கணக்குகளையும் நன்றாக புரிந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.